உலக வர்த்தக ஒப்பந்தத்தில் இருந்து மத்திய அரசு வெளியே வரவில்லை என்றால் உலக வர்த்தக ஒப்பந்த நகலை கோவையில் நடைபெறும் மாநாட்டில் எரிப்போம் என தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது.
வணக்கம். நான் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன். இப்போ வர மே ஐந்து நாற்பத்தோராவது வணிகர் தின மாநாடு கோவை பைபாஸில் நீலாம்பூர்ன்ற ஊரில் சக்தி இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் நாற்பத்தோராவது வணிகர் தின மாநாடு மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அது அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இந்த நாற்பத்தோராவது வணிகர் தின மாநாட்டில் மதிப்புக்குரிய நமது சுதேசி நாயகன் நமது பேரவைத் தலைவர் ஐயா தா வெள்ளையன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதே போன்று டெல்லியிலிருந்து எங்களது அகில இந்திய வியாபாரிகள் சங்கத்திலிருந்து வர இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டிற்கு குறைந்தபட்சம் நான்கு லட்சம் வணிகர்கள் அங்கே அணிதிரள இருக்கின்றார்கள். வருகின்ற அத்தனை பேருக்கும் அறுசுவை விருந்து மதியம், காலை சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவரும் தவறாமல் இந்த நாற்பத்தோராவது வணிகர் தின மாநாட்டிற்கு வந்து கலந்து கொள்ளுமாறு இதன் மூலமாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டின் வாயிலாக அரசாங்கத்திற்கு சில தீர்மானங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு இப்போது எலெக்ஷன் கமிஷனரில் தேர்தல் நேரத்தில் சிறு வணிகர்கள் அவர்களுடைய பணத்தை பறிமுதல் செய்தார்கள். அரசாங்கம் என்ன சொல்கிறது என்றால், முறையான கணக்குகளை காண்பித்து இந்த பணத்தை திருப்ப பெறுமாறு சொல்கிறார்கள். ஆனால் சாமான சாமானிய வணிகர்களிடம் எப்படி கணக்கு வைத்திருப்பார்கள்? ஆகவே சாமானிய வியாபாரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பணத்தை எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் திரும்ப கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று இப்போது அதாவது இந்த கடை உரிமையாளர் லைசன்ஸ் இதை வந்து இப்போ புதுப்பிக்கணும் இல்லை புதுசாக வாங்கணும் அப்படின்னா அந்த பில்டிங்கோடைய ஹவுஸ் ஓனருடைய அந்த சொத்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. அது எப்படி கொடுப்பாங்க? அது எப்படி ஒரு கடைக்காரர் வந்து வாடகைக்கு இருக்கிறாருங்க, ஹவுஸ் ஓனர்கிட்ட போயிட்டு நான் லைசன்ஸ் வாங்க போகிறேன், எனக்கு உங்களுடைய சொத்தினுடைய அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னா எப்படி கொடுப்பாங்க? ஆகவே இது அறவே கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். மூன்றாவது, ஆன்லைன் வர்த்தகம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டு காலமாக ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அதை தான் இந்த ஆன்லைன் கார்பரேட் ஆதிக்க எதிர்ப்பு மாநாடு என்று இந்த மாநாட்டிற்கு பெயர் வைத்து வைத்திருக்கிறோம். இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை அரசாங்கம் முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். இந்த ஆன்லைன் அதாவது இந்த பேடிஎம், கூகுள் பே, இப்ப இந்த பேடிஎம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நடுவில் வந்து இந்த பேடிஎம் வந்து அரசாங்கம் கேன்சல் பண்றாங்க. இந்த பேடிஎம் கண்டுபிடிச்ச அந்த ஆப் அவங்களுக்கு பல கோடி ரூபாய் டெய்லி போய் சேருது. அதாவது மத்திய அரசாங்கம் யாருக்காக வேலை செய்கிறது? இந்த மத்திய அரசாங்கம் அம்பானிக்கும் அதானிக்கும் தான் கைக்கூலியாக இருக்கின்றதே தவிர வியாபாரிகளுக்கு எந்த ஒரு அனுகூலமும் இல்லாமல் இருக்கிறது. இப்போ கூட பார்த்துக்கிட்டீங்கன்னா நீலகிரியில முன்னாள் மத்திய அமைச்சர் வந்து தெருவோரமா இருக்கிற ஒரு வயதான ஒரு அம்மா கிட்ட அம்மா கிட்ட வந்து காய்கறி வாங்குறாங்க. வாங்கிட்டு உடனே ஏம்மா உங்ககிட்ட கூகுள் பே இருக்கா, பேடிஎம் இருக்கான்னு கேட்கறாங்க. அந்த வயசான மூதாட்டிக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியல. இதெல்லாம் அன்றாடம் காட்சிகள். அவங்கெல்லாம் இன்னைக்கு நூறு ரூபா வந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு தேவையான எடுத்துக்கிட்டு நாளைக்கு கொள்முதலுக்கு தேவையானதை எடுத்துப்பாங்க. இப்படி இந்த கூகுள் பே நிறுவனத்திற்கும் பேடிஎம் நிறுவனத்திற்கும் பல கோடி ரூபாய் தினமும் லாபம் போய் சேர்கிறது. இதற்கு தான் இந்த மத்திய அரசாங்கம் இருக்கின்றது. ஐந்தாவதாக, இது எல்லாம் வரத்துக்கு என்ன காரணம்னா உலக ஒப்பந்த வர்த்தகம் சொல்றாங்க. முதல்ல மத்திய அரசாங்கம் உலக வர்த்தக ஒப்பந்த ஒப்பந்தத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும். இல்லையா நிச்சயமா இந்த மாநாட்டில் உலக உலக ஒப்பந்த வர்த்தகத்தினுடைய நகலை நாங்கள் எரிப்போம். நிச்சயமாக இது நடக்கும். ஆகவே உலக வர்த்தக ஒப்பந்தத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும். அதானிக்கும் அம்பானிக்கும் கைகூலியா இருக்கிற மத்திய அரசாங்கம் அதை கைவிட்டுட்டு வியாபாரிகளுக்கு அனுகூலமா இருக்கணும். ஆகவே ஆன்லைன் வர்த்தகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று வருகிற மே ஐந்து இந்த மாநாட்டில் பெருந்திரளாக லட்சக்கணக்கான வணிகர்கள் திரண்டு மொத்த அரசாங்கத்தையும் திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.